குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 1983 பிறந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை நம்ம D.S system படி பார்க்கலாம். இது பாடம் 1 லெசன் 1 கூட எடுத்துக்கலாம். 83 பிறந்தாங்கன்னா இப்போ வயசு 41 வயசு முடிச்சு 42 வயசு ஆகுது. இவங்க வாழ்க்கையில் கடந்து வந்த பாதை என்ன மாதிரிலாம் இருந்தாங்க, சிரமப்பட்டாங்களா இல்லை நல்ல வாழ்க்கை இருந்ததா எப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். சரி, இப்போ 1983 பிறந்திருக்கிறாங்க. ராசியாக வந்திருக்கிறது மகர ராசி, உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம்னா சூரியனுடைய திசை. இருப்பு 1 வருஷம் 2 மாதம் இருக்கும்போது பிறந்திருக்கிறாங்க. இங்கே நான் லக்னம் எதுன்னு சொல்லலை, ஆனால் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே கொண்டு வரேன். நம்ம தசாநாதன் இருக்கிற இடத்த லக்னமாக வச்சுக்கிறோம். சரியா? ரைட்டு. இப்போ சூரிய திசை 1 வருஷம் 2 மாதம் இருப்பு இருக்குன்னா அது பாலிய வயசு. அது பிறகு வந்தது சந்திர திசை ஒரு 10 வருஷம். 11 வயசு வரைக்கும் சூரிய திசையும் சந்திர திசையும் முடியுது. குழந்தை வயசுங்கிறனால விட்டுருவோம். பெரும்பாலும் குழந்தைகளுக்கு நம்ம ஜாதகம் பார்க்குறதில்ல. அதே மாதிரி இங்கேயும் விட்டுருவோம். 11 வயசு வரைக்கும் இந்த பெண்ணுக்கு வாழ்க்கை போகுது, குழந்தை. அடுத்து மேஜராக வந்தது செவ்வாய் திசை. சரியா? செவ்வாய் கடகத்தில் உட்காந்துருக்கிறாரு. அதனால லக்னத்தை கடகமாக போட்டுக்கிறேன். இது உங்களுக்கு துல்லியமாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். செவ்வாய் கடகத்தில் உட்காந்துருக்கிறாரு, நீசமாக இருக்கிறாரா அப்படின்னா ரெண்டு வகையில் நீசபங்கம் ஆகுறாரு. எப்படி? அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் அவரை பார்த்தாலும் நீசபங்கமாகும், சேர்ந்திருந்தாலும் நீசபங்கமாகும், அதே மாதிரி குரு பார்வை இருந்தாலும் நீசபங்கம் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். குரு பார்வையிலும் இருக்கிறாரு, அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் அவருக்கு நேர் 7ஆம் வீட்டில் உட்காந்து அவரை பார்க்குறாரு. வீடு கொடுத்தவரை பார்த்தாலும் சேர்ந்திருந்தாலும் நீசபங்கமாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ செவ்வாய்க்கு நீசபங்கம் ஆகுது. இப்போ செவ்வாயை சனி பார்க்குறாரு, சனியை செவ்வாய் பார்க்குறாரு. பிரச்சனை இருக்குதா இல்லையாங்கிறத அதை அப்புறம் பார்க்கலாம். முதல்ல செவ்வாய்க்கு நீசபங்கம் ஆகுது. சரியா? இதில் ஒரே ஒரு பரிவர்த்தனை. என்ன பரிவர்த்தனை? சார பரிவர்த்தனை. செவ்வாய் சனி சாரா வாங்கியிருக்கிறாரு, சனி செவ்வாய் சாரா வாங்கியிருக்கிறாரு. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரி, 11 வயசுக்கு அப்புறம் ஆரம்பித்து 18 வயசு வரைக்கும் நடந்தது செவ்வாய் திசை. 41 வயசுனா அந்த காலத்தில் எப்படிங்கிறத பார்த்துக்குங்க. முதல்ல கல்வி எடுப்போம். அப்புறம் இந்த பெண் எந்த வயசில் பூப்படைஞ்சாங்க, அதாவது ருதுவானாங்க அப்படிங்கிறது இதில் தெளிவாக தெரிஞ்சிடும். முதல்ல ருதுவாகிறது, பூப்படைகிறது அப்படின்னா சந்திரன் இல்லாமல் பூப்படைய முடியாது. செவ்வாய் இல்லாமல் எப்படி திருமணம் ஆகாதோ அதே மாதிரி சந்திரனுடைய சம்பந்தம் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு பூ அடைய முடியாது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்? சந்திரன்னா தாய்மை கிரகம், தாய் கிரகம் சொல்கிறோம் இல்லையா? பெண்கள் எதுக்கு பூப்படைகிறாங்க? இனவிருத்தி அடைகிறது, அதாவது தாய்மை அடைகிறது அப்படின்னு அர்த்தம். சந்திரனாலே அதோடைய காரத்துவம் பால். பெண்கள் எதுக்கு இது பண்ணுறாங்க, தாய்மடைகிறாங்கன்னா குழந்தைகளுக்கு பால் கொடுக்க. அப்போ பாலுங்கிறத ஒரு யாவத்தை வச்சுக்கலாம். சந்திரன்னா பால், அப்போ சந்திரன்னா தாய்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இந்த செவ்வாய் திசையில் அவங்க அடையிறதுக்கு காரணம் என்னன்னா, செவ்வாய் சந்திரன் வீட்டில் உட்காந்து சந்திரனால பார்க்கப்படுறது. செவ்வாய்னா பிளட்டு, ரத்தம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா? சரி, அப்போ செவ்வாயுடைய சம்பந்தமும் அந்த இடத்துல வருது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் சந்திரன் நெருக்க நேர பார்வை, சனியுடைய பார்வையும் செவ்வாய்க்கு இருக்குது அப்படின்னு பார்த்துங்க. கடகலக்கணம்னா கடகலக்கணத்துக்கு 7ஆம் இடம் 8ஆம் இடம். அந்த 7ஆம் இடம் 8ஆம் இடம்ங்கிறது மர்ம உறுப்பை குறிக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சில பேர் 7ஆம் இடம் வாங்க, ஒரு சில பேர் 8ஆம் இடம் வாங்க. பரவாயில்ல, இந்த இடத்துல சனி 7க்கும் அதிபதி அவராக தான் வராரு, 8க்கு அதிபதி அவராக தான் வராரு. இருந்து தசாநாதன் செவ்வாயை பார்க்குறாரு, சார பருவத்திலே சம்மந்தப்பட்டுக்கிறாரு. அப்போ இந்த 7ஆம் இடம் 8ஆம் இடம்ங்கிறது அந்த மர்ம உறுப்பு. அப்போ செவ்வாயுடைய பிளட்டு, பெண்கள் ருது அடைகிறதுனால என்ன, அந்த மாத தீட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி சந்திரனுடைய பார்வையும் செவ்வாய் வாங்குறதுனால சந்திரமங்கல யோகம் வேலை செய்யணும், பெண்கள் பூப்படையணும் அப்படிங்கிற மாதிரி இதை எளிமையாக எடுத்துக்கலாம். முதல்ல தசாநாதன் கூட சந்திரன் சம்மந்தப்பட்டாதான், அது வலுவாக இருந்து சம்மந்தப்பட்டாதான் பெண்கள் பூப்படைய முடியும். இல்லைன்னா ஒரு சில பேருக்கு கால தாமதமாகும், லேட்டாகும். ஒரு சில குழந்தைகள் 10 வயசுக்குள்ளேயே வந்து இப்போல்லாம் வந்துடுறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த பெண் 11 வயசு முடிஞ்சு 12 வயசுல பூப்படைகிறாங்க, செவ்வாய் திசையில தான் பூப்படைகிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். சரி, அதுக்கடுத்து என்னன்னா இந்த குழந்தையோட படிப்பு செவ்வாய் திசையில படிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். செவ்வாய்க்கு 2ஆம் இடத்தை சூரியன் ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கிறார், அடிப்படை கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம். 4ஆம் இடத்தை சுக்கிரன் சூரியன் கூடயே தான் இருக்கிறார், 2ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, படிக்க முடியுமா? புதன் வித்யாகாரகன் உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறார், 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல படிக்க முடியுமானா இந்த கடகலக்கணத்துக்கு புதன் வந்து ஆகாதவர் அப்படிங்கிறத ஒரு மைண்ட் வச்சுக்கோங்க. 2ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. 2ஆம் இடம் ராகு கேதுவுடைய மிட் பாயிண்ட்ல மாட்டிருக்கு. சூரியன் கேதுவுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். அதனால இந்த குழந்தைக்கு படிப்பு தடைபடுது. 8வது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாங்க. படிப்பு ஏன் வரல அப்படிங்கிறது, ஏன் படிப்பு படிக்க முடியல, ஏன் தடைப்பட்டு போனது அப்படிங்கிறதுக்கு ரீசன் சொல்லிட்டேன். அப்போ 2ஆம் இடத்து சூரியன் ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டுறதும் கேதுவுடைய சாரம் வாங்குறதும் படிப்பு தடைப்படுது. கேது குருவுடைய சேர்ந்து தானே இருக்கிறாரு அப்படின்னாலும் அங்கே ராகுவுடைய எஃபெக்டும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிடலாம். புதன் உத்தியாகரன் என்னதான் உச்சம் பெற்ற நிலைமையில இருந்தாலும், சூரியன் ஆட்சி பெற்ற நிலைமையில இருந்தாலும், 2ஆம் இடத்தை வந்து படிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் கூட படிக்க முடியாது, படிப்பு தடைப்பட்டு போகுது. அந்த காலத்தில் யாருமே வந்து பெரும்பாலும் படிக்கிறது இல்லை, அதிலும் பெண்களை படிக்க வைக்கிறது இல்லை. ரெண்டாவது, இந்த குழந்தை வந்து கஷ்டப்படுற குடும்பத்திலேருந்து பிறந்து வளர்ந்ததுனால படிப்பு படிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி போயிடுது. அது பிறகு இந்த பெண் வேலைக்கு போகிறாங்க, கொஞ்சம் வயசுலேயே வேலைக்கு போகிறாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? கடகலக்கணத்துக்கு 6ஆம் இடத்தை குரு உத்தியோகத்தை குறிக்கக்கூடியவர் தானே, அவர் பார்வை செவ்வாய்க்கு விழுகுது. குரு தனகாரகன் இல்லையா, வருமானம். அப்போ அவர் பார்வை விழுகிறதுனால கொஞ்சம் வயசுலேயே வேலைக்கு போகிறாங்க.
கல்யாணம் முடிகிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். 10ஆம் இடத்ததிபதி செவ்வாயே வருவார், ஜீவனஸ்தான அதிபதி இல்லையா? அப்புறம் திசையே நடக்குது அப்படிங்கிறனாலையும் எடுத்துக்கலாம். சரி, இந்த இடத்துல 5 10க்கு அதிபதியாக வரக்கூடியதே செவ்வாய் தான். கர்மாவும் ஆக்டிவேட் ஆகணும். கர்மா எப்போ ஆக்டிவேட் ஆகும்? திருமணம்னு ஒரு மனிதருக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்போ திருமணம் ஆகுதோ அப்போ இருந்து கர்மா ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த குழந்தைகளுடைய நல்லது கெட்டதெல்லாம் பெற்றோர்களை பாதிக்கும் அல்லது நல்லபடியாக உயர்த்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்தாலும் கூட, ஒவ்வொரு மனிதனுடைய கர்மா எப்போ ஆக்டிவேட் ஆகுதுன்னா அவங்கவுங்க கல்யாணம் முடிக்கிற ஸ்டேஜில் தான். திருமணமாகாத ஆணோ பெண்ணோ முழு மனிதனன் ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தும் இந்த இடத்துக்கு ஒர்க் அவுட் ஆகுது. இந்த செவ்வாய் திசை கடைசி புத்தியில திருமணம் நடக்குது. கடைசி புத்தினா சூரிய புத்தி, சந்திர புத்தி. அப்போ தானே 17 வயசு 18 வயசு வரும். இந்த பெண்ணுக்கு 18 வயசுல திருமணம் நடக்குது. செவ்வாய் திசையில கடைசி புத்தியில சந்திர புத்தியில திருமணம் நடக்குது. சூரிய புத்தியில நிச்சயிக்கப்பட்டு சந்திர புத்தியில திருமணம் ஆகுது. எப்படி அப்படின்னு பார்த்தா, இந்த செவ்வாய் இருக்கிறது கடகத்துல, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுடைய புத்தி வரும்போது திருமணம் நிச்சயிக்கப்படுது. சந்திர புத்தியில திருமணம் நடக்குது. சந்திரன் லக்னாதிபதியாக இருந்து 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு களத்திர ஸ்தானத்துல. அந்த சந்திரன் ரெண்டாம் இடத்து அதிபதியான சூரியனுடைய சாரமே வாங்கியிருக்கிறார். உத்திராட நட்சத்திரத்துடைய சூரியனுடைய சாரத்தையே வாங்கியிருக்கிறாரு. செவ்வாய் சம்பந்தம் இல்லாமல் திருமணம் நடக்காதுன்னு சொல்லியிருக்கிறோம். செவ்வாய் திசையே நடந்திருக்குது. நீசபங்க ராஜயோகத்தில் உள்ள செவ்வாயுடைய திசை. இந்த செவ்வாய் 5க்கும் 10க்கும் அதிபதி, கர்மா ஆக்டிவேட் ஆகுது. குரு பார்வையிலும் இருக்கிறாரு. குரு 9க்கு அதிபதி, பாக்கியாதிபதி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இந்த சந்திரன் புத்தியில ஏன் திருமணம் நடக்கிறதுக்கு இன்னொரு ரீசன், சந்திரனுக்கு திரிகோணத்துல ராகுவும் புதனும். புதன் 12ஆம் இடத்து அதிபதி, தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடியவர் இல்லையா? 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம் இல்லையா? அப்போ ராகு யாரை போல செயல்படணும்னா சுக்கிரனை போல செயல்படணும். ஆல்ரெடி சுக்கிரன் வந்து சந்திரனுக்கு சாரம் கொடுத்த சூரியன் கூடயே இருக்கிறாரு. 4ஆம் இடத்த அதிபதி, சுகஸ்தானாதிபதி, உணர்ச்சியை கொடுக்கக்கூடியவர். இப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த செவ்வாய் திசை கடைசி புத்தியில் இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்குது, அதாவது தாம்பத்திய சுகம் கிடைக்குது. 5 10 கர்மா ஆக்டிவேட் ஆகுது. இப்படியெல்லாம் நம்ம இந்த இதில் வந்து எடுக்கலாம். இதுக்கடுத்து ராகு திசையில் என்ன நடந்தது, ஏது நடந்தது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலாக நம்ம அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். ஏன்னா ஒரேடியாக கொண்டு போனால் அந்த ஒரு ஜாதகமே வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் 40 நிமிஷத்துக்கு மேலே ஓடும். யாரும் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்க மாட்டாங்க. அதனால் இதை வந்து லெசன் 1 வச்சுக்கலாம். அடுத்து ராகு திசை, இப்போ நடப்பு குரு திசை ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ராகு திசையில் என்னென்ன மாதிரி இவங்களுக்கு சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறதையும் வச்சு பார்க்கலாம். அடுத்து குரு திசையில் என்ன மாதிரி சம்பவங்கள் நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். ஆர்வம் உள்ளவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இது எளிமையான முறையாக ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு பெண் எப்படி ருதுவாவாங்க, அதுக்கு என்ன கரகம் சம்மந்தப்படும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறேன். கல்வி, அடிப்படை கல்வி எப்படி தடைப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறேன். புதன் உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிற எல்லாரும் படிச்சிட முடியாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறணும் இல்லையா?
அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் கல்வியை பற்றி பேசியிருக்கிறோம், ருதுவாகிறத பற்றி பேசியிருக்கிறோம், பெண்கள் பூப்படைகிறத பற்றி பேசியிருக்கிறோம், திருமணம் ஆனதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். அடுத்த பதிவில் உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறத அடுத்த பார்ட்டு 2ல பார்க்கலாம், லெசன் 2ல பார்க்கலாம். அது ராகு திசை என்ன மாதிரி பலன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.